பாசமலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. தெலுங்குல இந்த படம் ரத்த சம்பந்தம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளியாச்சு. இந்தியில ராக்கி அப்படிங்கிற பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல வெளியாச்சு. பீம்சிங், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கண்ணதாசன், விஸ்வநாதன் ராமமூர்த்தி மறுபடியும் சேர்ந்து பண்ணின படம். இதுக்கு முன்னால வந்த பாவமன்னிப்பு படத்திலேயே இவர்கள் சேர்ந்துட்டாங்க. உண்மையிலே பாவமன்னிப்பு பட பாடல்கள் தான் எல்லா பாடல்களுக்கும், அதாவது தமிழ் சினிமா சங்கீதத்துக்கு முன்னோடி. பாசமலர் ஒரு காலத்தை வென்ற காவியம். இன்னைக்கும் அண்ணன் தங்க பாசத்துக்கு எடுத்துக்காட்டாக இந்த படத்தை தான் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருஷத்திலேயே நடிகர் திலகத்தோட ரெண்டாவது வெள்ளி விழா படம் இந்த பாசமலர். கே பி கொட்டாரக்கரா அப்படிங்கிற கேரள கதாசிரியர், அவரே தயாரிப்பாளரும் கூட. அவரோட கற்பனையில உருவான கதையை தமிழ்ல ராஜாமணி பிக்சர்ஸ் பேனர்ல எடுத்தாங்க. ஒரு வகையில நடிகர் திலகத்தோட சொந்த படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிமிஷம் வரைக்கும் இன்னும் எத்தனை வருஷம் போனாலும் படம் பார்க்குற ஒவ்வொருத்தரையும் பார்த்த உடனே அவங்க அவங்களோட அண்ணன் தங்கைய நினைவுபடுத்த வைக்கிற படம். இந்த படத்தோட டைட்டில் ஓட ஆரம்பிச்சதுமே ஒரு பாடல் பேக்ரவுண்ட்ல ஆரம்பிக்கும், அன்பு மலர் ஆசை மலர்னு. இசையமைப்பாளரும் மெல்லிசை மன்னரோட ஆரம்பகால நண்பர் மற்றும் உதவியாளருமான ஜி கே வெங்கடேஷோட வித்தியாசமான குரல்ல அந்த பின்னணி பாட்டு ஒலிக்கும். ஏற்கனவே பாவ மன்னிப்பு படத்துல நடிகர் திலகம் சிறையில் இருக்கிறப்ப பேக்ரவுண்ட்ல இன்பமும் காதலும் இயற்கையின் நியதி அப்படின்னு பாடியிருப்பார். இந்த பாடல் டைட்டில ஓடிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சற்று வயசுக்கு வந்த ஒரு சிறுவனும் ஒரு சிறுமியும் வருவாங்க. அந்த சிறுமி வந்து நடிகை குட்டி பத்மினி. சிறுவன் யாருன்னு தெரியல. அந்த சிறுவன் அந்த சிறுமிய ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வருவான். அந்த காட்சியில ஒரு பசுவையும் கன்றையும் காட்டுவாங்க. ஒரு உதாரணத்துக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு போறதும் அவளுக்கு தலை சீவி விடுறதும் தூங்க வைக்கிறதும், அடடா முதல் காட்சியிலேயே நம்ம எல்லாரையும் அந்த படத்தோட களத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. அப்ப ஆரம்பிச்சு கடைசி காட்சி வரைக்கும் எத்தனை எத்தனையோ காட்சிகளையும் நடிப்பையும் எத்தனையோ பேர் எழுதிட்டாலும் அந்த படத்துல ஒரு பிரதானமான சிறப்பான காட்சி இது. நடிகர் திலகம் முதல்ல சாவித்திரியை ஜெமினிக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க மறுத்துருவார். ஜெமினி அவரோட வீட்டு கொல்லைப்புறத்துல வந்து சாவித்திரியை சந்திச்சு பேசிட்டு இருப்பார். அப்ப சாவித்திரி எதிர்காலத்துல கணவரா வரப்போற ஜெமினி கிட்ட அவரோட காதலரை விட தனக்கு அண்ணனாக, தாயாக, தந்தையாக எல்லாமுமா இருக்கிற தன்னோட அண்ணன் அவர்தான் எனக்கு எல்லா விதத்திலும் உயர்ந்தவர், உங்களுக்காக நான் அவர் பகைச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். ஜெமினி தன்னோட வீட்டுக்கு வந்து கொல்லைப்புறத்துல அங்கே சாவித்திரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு அவரோட வேலைக்காரர் எஸ் ஏ கண்ணன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டு கொலை வெறியோட துப்பாக்கியோட வந்து சாவித்திரி பேசுற இந்த வார்த்தைகளை கேட்டு கண்கள்ல திரண்டு வர்ற அந்த கண்ணீரை அந்த துப்பாக்கியாலேயே தொடச்சுக்கிட்டு சிவாஜி அப்படியே போயிருவார். இது பத்தி எல்லாருமே ரொம்ப பேசிட்டாங்க.
இதுக்கு அடுத்து நடிகர் திலகம் சாவித்திரி கிட்ட, உனக்கு கல்யாணம் செய்யலாம்னு இருக்கிறேன், மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், வந்து பார்த்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு சாவித்திரி, நீங்க பார்த்து என்ன சொன்னாலும் சரி அண்ணா அப்படின்னு சொல்லுவார். உடனே நடிகர் திலகம் ஜெமினிய படம் பார்க்கிற நமக்கோ சாவித்திரியோ எதிர்பார்க்காம ஜெமினிய சாவித்திரி கிட்ட கூட்டிட்டு போய் மாப்பிள்ளைய பாருமா அப்படிம்பார். அதுவரை சோகமா இருக்கிற சாவித்திரி அந்த டயத்துல அவர் வேண்டாம் வெறுப்பாதான் சம்மதிச்சிருப்பார். அவரை பொறுத்த அளவுக்கு அண்ணன் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்ததால, இருந்தாலும் காதலால சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பார். அது வரைக்கும் சோகமா தலையை குனிஞ்சு நின்றுட்டு இருப்பாரு. லேசா தலையை தூக்கி பார்ப்பார். நேர்ல தன்னோட காதலர் ஜெமினி நின்றுட்டு இருப்பார். ரொம்ப ஆச்சரியத்திலையும் மகிழ்ச்சியிலும் ஆனந்த கண்ணீரிலும் ரொம்ப நெகிழ்ந்து திக்குமுக்காடி போய் அண்ணா அப்படின்னு அவரோட காலில் விழுவாரு சாவித்திரி. அவரை தூக்கி ஆதரவோடும் கனிவோடும் நடிகர் திலகம் இந்த வார்த்தைகளை சொல்லுவார். ஒரு பெண் தன்னோட வாழ்க்கையில யாரை வேணும்னாலும் விட்டு கொடுக்கலாம். ஆனா தன்னோட வாழ்க்கையின் ஆதாரமான தன் காதலரையே தன் அண்ணனுக்காக விட்டு கொடுக்கறப்போ அந்த தங்கைக்காக ஒரு அண்ணன் எது வேணும்னாலும் செய்யலாமா அப்படின்னு சொல்லி சாவித்திரியையும் ஜெமினியும் அழைச்சு ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த வாக்கியத்துல அவர் எது வேணும்னாலும் அப்படின்னு சொல்றப்ப மட்டும் எல்லாரும் கூர்ந்து கவனிக்கணும். அந்த மொத்த வாக்கியத்துல இந்த வரிதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை உன்னிப்பா உள்வாங்கி மிகச் சரியா இந்த வார்த்தைகளுக்கு மட்டும் ஒரு விதமான அழுத்தத்தை தனக்கே உரிய பாணியில பேசி நடிச்சு அந்த காட்சிக்கு உயிர் கொடுத்திருப்பார் நடிகர் திலகம். இதற்கு முன்னால காட்சியில தன்னோட கண்ணுல இருந்து வர்ற கண்ணீரை துப்பாக்கியில துடைக்கிறப்போ அவரும் அழுது மக்களையும் அள வச்சவர். ஆனா இந்த காட்சியில அவர் அழாம தமிழகத்தையே அள வச்சிருப்பார். இந்த படம் முதல்ல தெலுங்குல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ரத்த சம்மதம் அப்படிங்கிற பேர்ல எடுத்தாங்க. என் டி ராமாராவ் நடிகர் திலகம் நடித்த பாத்திரத்தையும் சாவித்திரி மறுபடியும் அதே தங்கை வேஷத்திலையும் ஜெமினி வேஷத்துல ஜக்கையாவும் நடிச்சிருப்பாங்க. என் டி ராமாராவ் மறுபடியும் ஒரு கனமான பாத்திரத்தை ஏற்று நடிச்சிருப்பார். சாவித்திரி பத்தி சொல்ல வேணாம், ஜக்கையாவும் நல்லா தான் நடிச்சிருப்பார், படமும் நல்லா தான் போச்சு. ஆனா தமிழ்ல பாசமலர் அடைஞ்ச அந்த காவிய அந்தஸ்து தெலுங்குல அடையல. காரணம் நடிகர் திலகத்தோட நடிப்பு. இதே பாசமலர் இந்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல ராக்கி அப்படிங்கிற பேர்ல சிவாஜி பிலிம்ஸால பீம்சிங் டைரக்ஷன்ல எடுத்தாங்க. வட இந்தியாவில மிகச்சிறந்த நடிகர்ல ஒருத்தரான அசோக்குமார் நடிகர் திலகத்தோட வேஷத்திலையும், வகீதா ரகுமான் சாவித்திரியோட வேஷத்திலையும், பிரதீப் குமார் ஜெமினி வேஷத்திலையும் நடிச்சிருந்தாங்க. எத்தனையோ பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படத்தோட உயிர் நாடியான கடைசி காட்சி கைவீசம்மா கைவீசு. அசோக்குமார் அவர்களால சரியா அந்த காட்சியில நடிக்க முடியாம போச்சு. அவரும் தயங்காம அந்த காட்சியில எப்படி நடிக்கிறது அப்படின்னு நடிகர் திலகத்திட்ட ஆலோசனை கேட்டார். அசோக்குமார் இந்தியில ஒரு பெரிய ஜாம்பவான்.
அவரே அந்த காட்சியில நடிக்க முடியாம போய் நான் எப்படி நடிக்கணும்னு நடிகர் திலகத்திட்ட கேட்டு நடிச்சார் அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தி. அது ஒரு வரலாறு கூட. இந்த படமும் இந்தியில ஓரளவுக்கு நல்லாவே ஓடிச்சு அப்படின்னாலும் நடிகர் திலகத்தோட நடிப்பு சாதனையில ஒரு ஐம்பது சதவீதம் தான் அசோக்குமார் செஞ்சிருப்பார். ஆனால் இவரோட கிரிகஸ்தி அப்படிங்கிற இந்தி படம் தமிழ்ல மோட்டார் சுந்தரம் பிள்ளையா மாறினப்ப நடிகர் திலகம் அசோக்குமாரை விட பல மடங்கு ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். பாசமலர் மேல சொன்ன இந்த ரெண்டு மொழிகளிலும் நல்லாவே ஓடுனாலும் தமிழோட காவிய அந்தஸ்தை பெற முடியாமல் போனதுக்கு காரணம் நடிகர் திலகத்தோட நடிப்பு மற்றும் நடிகர் திலகத்துக்கும் சாவித்திரிக்கும் அமைஞ்ச அந்த அண்ணன் தங்கை பொருத்தம். அந்த அளவுக்கு அண்ணன் தங்கையாகவே அவங்க மாறி வாழ்ந்ததால தமிழகமே அவங்க ரெண்டு பேரையும் நிஜ அண்ணன் தங்கையாகவே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதனாலதான் இந்த படம் வெளியான சில மாசங்களிலேயே வெளிவந்த எல்லாம் உனக்காக படம் படம் நல்லா அமைஞ்சிருந்தது. ஆனா சரியா போகல. அந்த படத்துல நடிகர் திலகமும் சாவித்திரியும் ஜோடியா நடிச்சதை மக்கள் அவளுக்காக ஏத்துக்கல அப்படின்னு தான் சொல்லணும்.